நம்ம வந்து நின்னும் கூட மகா நம்மளை கவனிக்காம அவ பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு இருக்கா. இதுல இருந்தே தெரியுது மகாவுக்கு இன்னும் கோவம் போகலன்னு. சரி, நம்ம போவோம்.
என்னங்க?
மகா.
டீ குடிக்கலையா?
ஆ, கொடுத்தா குடிப்பேன்.
ம், புடிங்க.
இல்லை, நான் நினச்சேன், நான் வந்து நின்னும் கூட நீ பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு இருந்தியா, அதான் இன்னும் என் மேலே இருக்க கோவம் போல போல இருக்குன்னு நினச்சேன்.
கோவம்லாம் ஒன்றும் போகலை, அப்படியே தான் இருக்கு.
ஏன் மகா?
பண்ணின தப்பு என்னன்னு அவங்க உங்களுக்கே தெரியும். நான் தான் தனியாக சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கணுன்றது இல்லை.
மகா, அது ஏதோ போயிட்டேன் மகா. என்னை மன்னிச்சிரு. எத்தனை தடவை நானும் மன்னிப்பு கேட்குறேன்.
மறுபடியும் இந்த தப்பை பண்ண மாட்டீங்கன்னு என்ன உத்தேசம்?
இல்லை மகா, அங்கே இருக்கிற மாடு கோழிங்க ஆடுங்க எல்லாமே எனக்கு ரொம்ப உயிர், அதுதான் போயிட்டேன். மற்றபடி வேற எந்த இதுவும் இல்லை. உன் பேச்சுக்காக நான் அந்த வீட்டு வாசப்படியை கூட மிதிக்கல மகா. பின்னாடியே போயிட்டு பின்னாடியே இருந்து எடுத்துட்டு போய் அடக்கம் பண்ணிட்டு வந்துட்டேன்.
ஆமாம் ஆமாம், இதுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை.
சத்தியமா சொல்றேன் மகா, நான் வேணும்னு உன் பேச்சை மீறியெல்லாம் போகல. அதுங்க மேல ஒரு உயிரே இருக்கு மகா. நம்ம மனுஷங்களோட பழகுறதை விட நாலு வாயில்லாத ஜீவன் கூட பழகி பாரேன், அதுங்க நம்ம மேல வைக்கிற பாசம் என்னன்னு சொல்லி மாளாது. இப்போ மனுஷங்க கூட நம்மளால ஏதோ ஒரு காரியம் ஆகணுன்ற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் கண்மூடித்தனமா ஒரு பாசத்தை காட்டுற மாதிரி நடிப்பாங்க. ஆனா வாயில்லாத ஜீவன்ங்க அப்படி கிடையாது. உண்மையான அன்பை நம்ம கிட்ட காட்டக்கூடிய ஒரே ஜீவன், அதுவும் நம்ம கிட்ட எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாத ஜீவன்னா அதுதான். அதனாலயோ என்னமோ தெரியல, அதுங்களுக்காக ஓடிட்டேன். மற்றபடி அவங்க மேல இருக்க பாசம், அவங்க கிட்ட போய் மறுபடியும் அடிமையா இருக்கணும்னு எந்த காரணமும் கிடையாது.
சரி சரி விடுங்க, சும்மா எதுக்கு அதையே பேசிக்கிட்டு.
இல்லை, இனிமே நான் போக மாட்டேன் மகா. நான் அப்படி போகணும்னு நினச்சிருந்தேன்னு வச்சுக்கவே, பெரியம்மாவுக்கு அடிப்பட்டப்பயே போயிருப்பேன். இல்லை வித்யா மேட்டர் அவ்வளோ பெருசாக இருந்துச்சு, அப்போ போயிருப்பேன். ஏன் அந்த சரவணனுக்கு கல்யாணம் ஆனப்ப கூட போயிருப்பேன். எதுக்குமே போகலை. ஏன்? எல்லாம் உனக்காக மட்டும்தான். ஆனால் இந்த வாயில்லாத ஜீவன் என்ன பாவம் பண்ணுச்சு, அதுங்களுக்காக மட்டும்தான் நான் அங்கே போனேன். மற்றபடி வேற எந்த காரணமும் கிடையாது மகா.
ஆனால் மறுபடியும் அந்த வீட்டு பக்கமோ இல்லை அந்த வீட்டு பக்கத்தில் போய் காலை வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் இந்த வீட்டை விட்டு நான் வெளியே காலை வைக்க வேண்டியதாக போயிடும். அப்புறம் நான் முக்கியமா இல்லை அவங்க முக்கியமான்ற அளவுக்கு ஆயிடும். சரியா? முத்து, என்ன சமையல் செஞ்சிருக்க? அம்மா, காலையிலேக்கு இட்லி அவிச்சிட்டேம்மா, சட்னி அரைச்சி வச்சுட்டேன். மதியானத்துக்கு புளிக்குழம்பு வைக்கணுமா, அப்புறம் பொரியல் உருளைக்கிழங்கும் கேரட்டும் கிடந்துச்சு. அதான் சரி கேரட் இன்னைக்கு வச்சிருமா, உருளைக்கிழங்கு கூட கெட்டு போகாது, கேரட் எல்லாம் வாடி போயிடும்னு சொல்லி தான் இன்னைக்கு பொரியல் போடுவோம்னு வெட்டிக்கிட்டு இருக்கேம்மா. என்னம்மா முத்து, நான்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கவே ஒரு நாள் பொழுது ஆயிடும். ஆனா நீ எப்படிதான் காலையில டிஃபன், மதியானத்துக்கு சாப்பாடுன்னு எல்லாத்தையும் ஒரு நிமிஷத்துல செய்யறனே தெரிய மாட்டேங்குது. என்னம்மா பண்றது, இங்க வேலை முடிச்சுட்டு இன்னொரு வீட்டுக்கும் வேலைக்கு போகணும் இல்லம்மா.
<laughs> அதுதான் என்னமோ தெரியல, நீ எல்லார் வீட்லயும் வேலை செய்யறதுனாலதான் உடம்பு உனக்கு தட்டாட்டம் இருக்கு. நான் நீ ஆக்குறதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு பாரு எம்புட்டு குண்டா இருக்கேன்னு. உடம்ப தான் இளைக்கணும்னு பாக்குறேன்.
அம்மா உடம்பெல்லாம் இளைக்காதீங்கம்மா. இந்த உடம்புக்கு என்னம்மா, நீங்க இப்படி இருந்தாதான் நல்லா இருக்கீங்க. உடம்பெல்லாம் இளைச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எலும்பும் தோலுமா இருப்பீங்க.
ஆமா ஆமா, நீ சொல்லுவப்போ. எனக்கு இப்பயே முட்டி வலி முழங்கால் வலின்னு எல்லாம் வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நாள்ல உன் வயசுல எல்லாம் நான் தாங்குவேனா என்னன்னு கூட தெரியல.
அதெல்லாம் நீங்க இருப்பீங்கம்மா, அப்பெல்லாம் பேசாதீங்கம்மா.
என்ன கிச்சன்ல மீட்டிங்கா காலையிலேயே?
<laughs> இல்லைங்கம்மா.
என்னடி இவ்வளோ சீக்கிரமா எந்திரிச்சிட்ட இன்னைக்கு? தூக்கமே வரலமா, அதனால எந்திரிச்சாச்சு.
அம்மா மாப்பிள்ளை எந்திரிச்சிட்டாராம்மா? காப்பி வச்சு தரவாமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அவர் தூங்கிட்டு தான் இருந்தாரு.
உங்களுக்கு ABC juice அடிச்சு கொடுத்துருவாமா?
கொஞ்ச நேரம் ஆகட்டும், இப்பதானே வந்தேன், கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
கேரட்லாம் அரிஞ்சிட்டேம்மா, ஒரு நிமிஷத்துல போட்டு அடிச்சு எடுத்து கொடுக்குறதா?
கொஞ்ச நேரம் ஆகட்டுமே, அப்புறம் குடிச்சுக்கிறேன்.
ம் சரி சரி.
அம்மா அப்பா எங்க? அவர் எங்க இந்த நேரத்தில் வீடு தங்குவாரு? வாக்கிங் போயிட்டு அங்கே டென்னிஸ் கோர்ட் போயிட்டு தான் வருவாரு. ஓ சரிம்மா. ஏம்மா? இல்லைம்மா, நேற்று அப்பாவோட ஃப்ரெண்டு அங்கே வந்து இவரோட வேலை செய்ய போகிற கம்பெனியில் வேலை செய்கிறாங்கன்னு சொன்னாங்கல்ல, அதனால ஃபோன் நம்பர் கொடுத்தேன்னொன்னே இவர் பெரிய டென்ஷன் ஆயிட்டாரு. அதான் ஃபோன் நம்பர் எதுவும் கொடுக்க வேணாம்னு அப்பாட்ட சொல்லணும்னு நினச்சேன். இதில் என்னடி இருக்கு? ஆஃபீஸில் தெரிஞ்சவங்க இருந்தால் நல்லது தானே. அதெல்லாம் நான் சொல்ல தான் செஞ்சேன், ஆனால் அவருக்கு அது பிடிக்க மாட்டேங்குதுமா, டென்ஷன் ஆயிட்டாரு.
வீட்டோட மாப்பிள்ளைன்னு பேரு தான். ஒரு ரூபா காப்பி தண்ணி குடிக்கணும்னா கூட நம்மளா வந்து கெஞ்சி கேட்டா தான் கொடுப்பாளுக போல இருக்கு. சை, எங்க வீட்லயே இருந்தா கூட எங்க அம்மா காலையிலே சுப்பிரபாதம் பாடுற மாதிரி அடிச்சு எழுப்பியாவது கொடுக்கும். இந்த வீட்டுல நம்மளே போய் கெஞ்சி கேட்டு வாங்கி குடிக்கிறதா இருக்கு. ஒரு மட்டு மரியாதையே இல்லாம போச்சு இந்த வீட்டுல.
இதுல டென்ஷன் ஆகிறதுக்கு என்னடி இருக்கு? அப்பா கிட்ட சொல்லி அந்த நம்பர் அவங்க கிட்ட கொடுக்க வேணாம்னு சொல்லுங்கம்மா.
ஏம்மா எப்ப மாப்பிள்ளை தம்பி வேலைக்கு போறாராமா?
இவ வந்து நம்ம உயிர் எடுக்கணும்னே இந்த வீட்டுல வேலைக்காரியா வந்திருக்கா போல இருக்கு. வேலைக்காரினா வேலைக்காரி மாதிரி இருக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காளே இவ.
எப்பன்னு கேட்டா விருந்து இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு சொல்லிட்டு போஸ்ட்போன் பண்ணிட்டே இருக்காரு.
ஏம்மா நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்கம்மா. எனக்கு வயசு 60 ஆகுது. இன்னமும் பாருங்க, நான் இந்த வீட்டு வேலை முடிச்சு பக்கத்து வீட்டு வேலை முடிச்சு ராத்திரிக்கு இங்கே வந்து வேலை செஞ்சு கொடுத்துட்டு போறேன். பாத்தீங்களா, இந்த வயசுலயும் என் பிள்ளைங்க கையை எதிர்பார்க்க கூடாது. அதுங்களுக்கு நம்மளால முடிஞ்சதை சேர்த்து வச்சுட்டு போகணும். நாளை பின்ன நம்மளே மண்டையை போட்டோம்னா கூட அவ என்னத்தை சேர்த்து வச்சுட்டு போனான்னு சொல்லி ஒரு பேச்சு வருன்ற ஒரே காரணத்துக்காக தான் ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டு கிடக்கிறேன் இந்த வயசுலயும். ஆனா இது நல்லா ஓடி ஆடுற வயசு. இப்பயே நல்லா வேலைக்கு போய் கையில காசு பத்தஞ்சு சம்பாரிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா தான் எங்க காலத்துல எல்லாம் நீங்க கஷ்டப்படாம வீட்டுல உட்காந்து சாப்பிடலாம். எத்தனை நாளைக்கு நம்ம அப்பா அம்மா வீட்டுல இருந்தாலுமே அவங்க கையை எதிர்பார்க்காம நம்ம கையில பத்தஞ்சு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம யார் கையும் எதிர்பார்க்க தேவையில்லைம்மா. அப்பதான் நமக்கு மட்டும் மரியாதையும் இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க மரியாதையும் இருக்காது.
முதல்ல இவளை இந்த வீட்டை விட்டு தூக்கணும். ரொம்ப ஓவரா நம்ம விஷயத்துல மூக்க நுழைச்சிக்கிட்டு இருக்கா.
ஆமாண்டி கையில உத்தியோகம் புருஷ லட்சணம். இப்போ உங்க அப்பா வேலைக்கு போகவும் தான் நான் வீட்டில் உட்காந்து சாப்பிட்றேன். ஆனா ஒரு காலத்துல நானும் உங்க அப்பா கூட சேர்ந்து வேலைக்கு போன ஆளுதான். இருந்தாலும் இப்போ என்னை உட்கார வச்சு சோறு போடுறது தானே பெருமை.
அதுக்காக தான் சொல்கிறேன், என்னதான் நீங்கள் நம்ம வீட்லேயே இருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு 5 10 கொடுத்து உதவுறதுல நாங்கள் ஒன்றும் கெட்டு போயிட மாட்டோம். இருந்தாலும் அவர் கையில் 10 காசு இருக்கணுமா, எங்களை எதிர்பார்க்காம. புரிஞ்சுக்கோ, அவர்கிட்ட சொல்லி புரியவை.
ஆத்தாடி ஆத்தா, மொத்த குடும்பமும் சேர்ந்துக்கிட்டு நம்மளை வேலைக்கு அனுப்பாம விடாது போலயே. முடிவு கட்டுறேன்.
சரி, நீங்கள் சொல்கிறபடி நான் சொல்லி பார்க்குறேன். ஹனிமூனெல்லாம் இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கு வேணாலும் போய்க்கலாம். ஆனால் வேலைன்றது அப்படி கிடையாது. கொஞ்ச நாள் விட்டோம்னாலும் அது கையை விட்டு போயிடும். ம் சரிம்மா.
இந்த பாத்திரம் மட்டும் தானே? இல்ல இந்த பாத்திரம் கழுவுறது கிடக்கா? வையுமா, நான் கழுவிக்கிறேன். நீ எதுக்கு அதை இதுன்னு எடுத்துக்கிட்டு இருக்க? ஏண்டி ஒத்தால கடந்துக்கிட்டு நீ எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாத்துக்கிட்டு இருப்பியா? இரு, நான் போய் கழுவிட்டு வரேன். ஏமா கழுவுறதுக்கு இங்க தண்ணி இல்லம்மா, அங்க மோட்டார் பம்புல தான் போய் நான் கழுவுவேன். இந்த இடத்துல சரி பரவாயில்ல, நான் போய் கழுவிட்டு வந்துடுறேன். ஏற்கனவே போயிட்டு வந்திருக்கேன்ல, அதெல்லாம் எனக்கு தெரியும். உங்ககிட்டலாம் வழுக்குமா, நீ வழுக்கி இழுக்கி உளுந்துருவ, கம்முனு இரு. ஆனா இருடி, அந்த பிள்ளை என்னமோ புக்கு எடுத்துக்கிட்டு உக்காந்துருச்சு. இந்த உன் மாப்பிள்ளை எங்கிட்டு போனாருன்னு தெரியல. நீ கடந்துக்கிட்டு சமைப்பியா, வீட்டு வேலை பாப்பியா, இல்ல துணிமணி துவைப்பியா? நான் அந்த பாத்திரத்தை கழுவிட்டு வரேன், துணிமணி எல்லாம் எடுத்து போடு, துவைச்சு போடுறேன். ஆமா, இங்க வந்து தண்ணியில் ஆடிட்டு அப்புறம் அங்க போய் உடம்பு சரியில்லைன்னு போய் படுத்துக்குவேன். அதுக்கப்புறம் இங்க வந்து தான் நல்லா இல்லைன்னு சொல்லிடுவேன். கம்முன்னு வையி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கழுவிட்டு வந்துடுறேன். துணிமணியெல்லாம் எடுத்து போடு, துவைச்சு போடுறேன். ஏமா இங்க வீட்டு வேலை பார்க்க வந்தியா இல்ல பத்திரிக்கை வைக்க வந்தியா? பத்திரிக்கையும் வைக்கணும் தான், அது போய் வச்சுக்குவோம். அதுக்குன்னு நீ எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாப்ப, நான் அப்படியே நிப்பனே. இரு இரு, போய் கழுவிட்டு வரேன். பாத்திரம் பண்ண இருந்தா எடுத்துட்டு வந்து போடு, சரியா? காப்பியை குடிச்சியா? ஆ, அதெல்லாம் நான் குடிச்சிட்டேன். ஐயோ ஐயோ, இந்த அம்மாவை புரிஞ்சுக்கவே முடியல. ஒரு நேரம் பொங்கி எழுகுது, ஒரு நேரம் அமைதியா இருக்குது. இந்த அம்மா எப்படின்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது. காலையில ஒரு பக்கம் விடியுதோ விடியலையோ, இந்த அம்மாவை ஞாபகம் வச்சு போன் அடிக்கிற பாத்தியா? என் மகன்டா நீ.
அம்மா, அந்த அதெல்லாம் ஒரு வெங்காயமும் இல்லை, வேற விஷயத்துக்கு தான் கூப்பிட்டேன்.
அதானே பார்த்தேன், நீயாவது திருந்துறதாவது. எதுக்கு போன் பண்ண?
அம்மா, இங்க வீட்டு வேலைக்காரி முத கொண்டு என் மாமியார் எல்லாருமே கயலுக்கிட்ட ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்காங்கம்மா.
ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்காங்களா? என்னடா
புருஷன் எத்தனை நாளைக்கு தான் அப்படியே வீட்டில் இருக்க போறாரு, வேலைக்கு போக சொல்லு வேலைக்கு போக சொல்லு அப்படி இப்படின்னு.
சொன்னா போக வேண்டியதானே? என்னடா?
ஆமா, நான் வேலை என்ன கையில வச்சுக்கிட்டா இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நானே வேலை இல்லாம இருக்கேன். வேலைக்கு போ வேலைக்கு போனா எங்க போறது? நீ விருந்துக்கு கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு வந்து அழைச்சிட்டு போமா.
அதானே பார்த்தேன், என்னடா சுண்டலு சொற்றோட தெரியுதேன்னு. இப்பதானே தெரியுது எதுக்குன்னு. இதுக்கு தான் காலங்கத்தாலே போன் அடிச்சியா?
எனக்கு அதெல்லாம் தெரியாது. நீ முதல்ல வந்து விருந்துக்குன்னு சொல்லி கூப்பிடு, மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
ஆ சரி சரி, வந்து கூப்பிட்றேன், போதுமா?
அப்புறம் நானா கூப்பிட்டதா இருக்கக்கூடாது, நீயா கூப்பிட்டதா தான் இருக்கணும்.
சரிடா, வந்து கூப்பிட்றேன்டா.
நீ தாமதிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நான் கத்தி மேல நிக்கிற மாதிரி இருக்கு. சீக்கிரம் வா.
ஆ ஆ வாரேன் வாரேன்.
ஐயோ மணி ஆயிடுச்சா? இந்த அம்மாவை எங்க காணோம்? இது ஒருவேளை வெளியே இருக்குமோ? சரி வெளியே போய் பார்ப்போம். இந்த அம்மா எங்கிட்டு போனுச்சுனே தெரியலையே.
அண்ணே வானே, காப்பி ஊத்தவா, குடிக்கிறியா?
இருக்கட்டும்.
தண்ணி காய வச்சிருக்கேன், குளிக்கிறேன்னா போய் குளினே.
அம்மா எங்க?
அம்மா பாத்திரம் கழுவுறதுக்கு மோட்டார் பம்ப் வரைக்கும் போயிருக்கனே.
அது எங்க இருக்கு?
இருனே, இப்போ அம்மா வந்துடும்.
நான் போய் பாத்துக்கிறேன்.
சரிவா, நான் கூட்டிட்டு போறேன்.
இல்ல இல்ல நான் பாத்துக்கிறேன்.
அண்ணே உனக்கு தெரியாது.
வழி சொல்லு, நான் போய்க்கிறேன்.
இந்தா நேராக போனீன்னா அந்த இடத்துல தண்ணி வர மாதிரி இருக்குல்ல, ஆ அந்த இடத்துல தானே.
ஆ ம் சரி.
பார்த்து போனே. அப்பாடா, பாத்திரத்தெல்லாம் கழுவியாச்சு. கறி கறியா பிடிச்சி வச்சிருக்கிறா. நல்லா தேய்ச்சி கழுவுனா தானே அழுக்கு போகும். அப்படி அப்படியே வச்சிருக்கிறா பாரு. இப்போ எப்படி இருக்கு பாத்திரம்? புதுசு கணக்கா. தேய்ச்சி கழுவுறதுக்கு வலிக்குது. அட என்னடா நீ இங்க நிக்கிற?
அம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
இந்த பாத்திரம் கழுவுறதுக்கு வந்தேன்டா.
பத்திரிக்கையை வச்சுட்டு கிளம்புவோம். நீ பாட்டுக்கு அந்த வேலை இந்த வேலைன்னு பாத்துக்கிட்டு இருந்தா எப்படி?
போவடா, என்னடா அவசரம்? அவ எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு கிடக்குறா. இதெல்லாம் கழுவி வைக்காம கூட போவியா? அதுவும் இல்லாம துணியெல்லாம் அப்படியெல்லாம் கூச்சி வச்சிருக்கா, எல்லாத்தையும் துவைச்சு போட்டு போவான்.
ஊருக்கு போய் எனக்கு ஊருப்பட்ட வேலை கிடக்குமா? பத்திரிக்கையை வச்சுட்டு கிளம்புவான் காலையிலேயே.
ஏண்டா இங்கெல்லாம் போனா உடனே அனுப்ப மாட்டாங்கடா, நாளைக்கு தான் போற மாதிரி இருக்கும்.
நீ அப்பாவை சொன்னா கிளம்பாது கிளம்பாதுன்னு, இப்ப நீ தான் கிளம்பாம இருக்கிற.
போவண்டா, உடனே வந்துட்டு கிளம்புனாலும் ஏதோ அவங்க கடமைக்கேன்னு வந்தாங்கன்னு நினைப்பாங்கடா, புரிஞ்சுக்க சரியா?
என்னமோ பண்ணு. அங்க போய் எனக்கு வேலை வேற கிடக்குது. அங்க போய் எல்லாத்துக்கும் பத்திரிக்கை வைக்கணும், எல்லாம் பண்ணணும்.
அதெல்லாம் உங்க அப்பா பார்த்துப்பாரு, நீ ஒன்றும் இது பண்ணிக்கிட்டு இருக்காத சரியா? இங்க தெரிஞ்சவங்க வீடெல்லாம் இருக்கு, அவங்களுக்கெல்லாம் பத்திரிக்கை வச்சுட்டு வர சொல்லியிருக்காரு உங்க அப்பா.
ஓ சரி.
நீயும் போய் சீக்கிரம் குளிச்சுட்டு ஓடியா, மாப்பிள்ளை வேலை கிளம்புறதுக்குள்ள அவருக்கு தட்டு தாம்பளத்துல பழமெல்லாம் வச்சு பத்திரிக்கை வச்சு அழைச்சிருவோம்.
ஆ சரிம்மா.
ஏண்டாப்பா எத்தனை மணிக்கு அவங்க வாராங்களாமா நம்ம வீட்டுக்கு?
காலையில மகா அங்க வீட்டுல சமைச்சிருச்சாமா, அதனால அங்க சமையல் எல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு தான் வருவாங்க. இப்படி ஒரு 10 மணி ஆகும். நாங்க
10 மணி ஆகுமா? ம் சரி. ஏண்டா வரவங்க கறியை தான் ஆக்குறது இல்லையா? நம்ம போயிட்டு கறியை தான் எடுத்துட்டு வரியா?
கறியா என்னத்த எடுத்துட்டு வரட்டும்?
நேற்று அங்கே என்ன சமைச்சாங்க?
மீன் குழம்பு ஏதோ வச்சிருக்காங்க.
கோழியை தான் அடையில கிடக்கா தோட்டத்தில்?
எல்லாம் காலையில தான் திறந்து விட்டேன். நீ அடையில உட்காரணும்னா சாயங்காலம் ஆயிருமே.
அடடா சரி. இப்போ மட்டன் எதுவும் கிடைக்குமா?
இப்ப அந்த இந்த என்எஸ் கடையில கிடைக்கும்.
சரி அப்போ ஒரு 2 கிலோ வாங்கிட்டு வந்துரு. இன்னைக்கு எல்லாரும் இங்கே சாப்பிட்டுக்கிட்டும். வந்தவங்களுக்கு எதுவும் செஞ்சு கொடுக்காம இருக்க முடியாதுல்ல. அங்கே போனப்போ நீங்களாம் போனதுக்கு எல்லாம் நல்லா பார்த்துக்கிட்டாங்க, அது இதுன்னு செஞ்சு கொடுத்தாங்கன்னு சொன்னேன். நம்ம வீட்டுக்கு வரும்போது எதுவும் கவனிக்காம இருந்தா எப்படி?
போகணும்னா வண்டியில தானே போகணும், வண்டி வேற இல்ல.
ஆனால் இந்த ஏத்தாப்புல இந்த மஞ்சளா வீடு இருக்குல்ல, அங்கே கேளு, அவ தருவா, எடுத்துக்கிட்டு போ.
சரி, நான் என்னன்னு பார்த்து வாங்கிட்டு வரேன். மசாலா, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாமே இருக்கா?
பூண்டு இல்லைங்க. ஏமா உள்ள 2 பல்லு கடந்துச்சே, அது பத்தாது.
நான் போயிட்டு ஃபோன் பண்றேன். என்னன்னு சொல்லுங்க.
ம் சரிங்க. நீங்களாம் அங்கே போனப்போ நல்லா பார்த்துக்கிட்டாங்கல்ல, அதனால வந்தால் உடனே அனுப்பக்கூடாதுமா, இருக்க வச்சு நல்லா சாப்பிட வச்சு எல்லாம் தான் இது பண்ணி அனுப்பி விடணும். ம் சரிங்க அத்தை. தோட்டத்தில் பூ வேற பறிக்க வேண்டியது இருக்குது, என்ன பண்ணுறது? அவங்களாம் வரும்போது நம்ம பாட்டுக்கு வீட்டை பூட்டி போட்டு தோட்டத்துக்கு போயிட்டோம்னா அப்புறம் என்ன நினைப்பாங்க? அதை நாளைக்கு பார்த்துக்குவோம். நான் போயிட்டு இந்த வாழை மரத்தில் போயிட்டு வாழை இலை 4 இது பறிச்சுட்டு வந்துடுறேன். சரியா? நீ வெங்காயத்தை மட்டும் உரிச்சு வை. வந்தோடனே சீக்கிரம் தாளிச்சு விட்டு வேலையை பார்ப்போம். ஆ சரிங்க அத்தை.
மஞ்சுளாக்கா, மஞ்சுளாக்கா, மஞ்சுளாக்கா.
என்ன சாமி?
ஏக்கா, டவுன் வரைக்கும் போக வேண்டியது இருக்கு, கொஞ்சம் வண்டி தரீங்களா?
ஐயோ, வண்டியில பெட்ரோல் இல்லையே.
பெட்ரோல் இல்லையா? டவுன் வரைக்கும் போற அளவு கூட இல்லையா?
இல்லப்பா, இருந்தா தரமாட்டேனே. ஆ, வேறங்கிட்டையாவது யார்ட்டையாவது கேட்டுக்க.
ஆ சரிங்க.
இந்த ஆளு வேற நேரம் கட்ட நேரத்தில் வந்துக்கிட்டு இருக்கான்.
என்னடி சமையல் செஞ்சிட்டியா என்ன?
ஆ, செஞ்சுக்கிட்டே இருக்கேன். வண்டியோட வந்து நிற்கிறான் பாரு.
என்னப்பா சாமி இந்த பக்கம்?
டவுன் வரைக்கும் போகணுனே, அதான் வண்டி தேவைப்படுதுன்னு அக்காட்ட கேட்டேன். வண்டியில பெட்ரோல் இல்லைனாங்க. அதானே.
வண்டியில பெட்ரோல் இல்லைன்னு சொன்னியா? ஏண்டி நானே வண்டி எடுத்துட்டு போயிட்டு இந்த வாரேன்ட்டு சொன்னேன், அதுக்குள்ள வண்டியில பெட்ரோல் இல்லையா? அதெல்லாம் நேத்தானே ஒரு டேங்க முழுசா நிரப்பி வச்சிருக்கேன்.
ஆமாம், ரொம்ப முக்கியம், எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருப்பான். சும்மா சும்மா வண்டியை கேட்டுக்கிட்டு இருக்கானுங்க. எங்கிட்டாவது கொண்டு போய் விட்டுவிட்டானுங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கண்ணில் அசைவு காட்டினாலும் புரிய மாட்டேங்குதே இந்த ஆளுக்கு.
ஏய்யா, வேணும்னா வண்டி எடுத்துட்டு போயிட்டு வா. டவுனுக்கு எங்க போற?
வீட்டுக்கு சொந்தக்காரங்க வராங்கண்ணே, கறி எடுக்க போகணும், அதான் கேட்டேன். சரி பரவாயில்லண்ணே, நான் நடந்து போய்க்கிறேன்.
அட டவுனுக்கு போகணும், எப்படி நடந்து போவ? இருந்தா வண்டி எடுத்துட்டு போ.
இல்லைண்ணே, அங்க மார்க்கெட்ல வேற காய்கறி மூட்டையெல்லாம் ஏத்திட்டு வரணும். நமக்கு தான் மாட்டு வண்டி இருக்குல்ல, நான் அதுல போய்க்கிறேன்.
யோ, என்னையா உன் மண்டையில் அறிவுன்றதே இல்லை. நான் தான் கண்ணை சேவு காட்டிக்கிட்டு இருக்கேன்ல, வண்டியில் பெட்ரோல் இல்லைன்னு சொல்லுன்னு. லூசு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க.
என்னடி வண்டியை கொடுக்கறதுல என்ன ஆயிட போகுது?
என்ன ஆயிட போதா? அவன் அவன் வீட்டில் வண்டி வாங்கினா செலவாகி போயிடும்ன்ட்டு அவன் அவன் வாங்க மாட்டேங்கிறான். நம்ம லோனை போட்டு வண்டியை வாங்கிட்டு ஊரில் உள்ளவனுக்கு தானத்துக்கு கொடுக்க முடியுமா? பெட்ரோல் விற்கிற விலைக்கு அவன் அவனுக்கு எடுத்து வண்டியை ஓட்டுன்னு கொடுக்க தான் முடியுமா? லூசுத்தனமாக பேசிக்கிட்டு இருக்க. அவன் அவன் காசு சம்பாரிச்சு உள்ளே பதுக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வாங்கி போட்டால் நம்மளோடதுல ஓசியிலேயே மங்களம் பாடுவாங்க.
அதுக்குன்னு அந்த தம்பி நமக்கெல்லாம் எம்புட்டு உதவி பண்ணுது, இருந்தாலும் நீ அப்படி பேசலாமா?
ஆமாம் ஆமாம், இதை ஒன்று பேசிக்க. தோட்டத்துக்கு வேலைக்கு வரவங்களுக்கும் மற்றவங்கெல்லாம் பாரு, வேலையாட்களை வயிற்றுல அடித்து அப்படி சம்பாதிக்கிறாங்க. நீ தான் இருக்க, அன்னன்னைக்கு சம்பளத்தை கொடுத்துடணும், பாவம் பாவம்னு கொடுத்து போடுற. ஓ, ஓசியில் எவனாவது வண்டி கேட்டாலும் கொடுத்து போடு. நாளைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு எவன் கொடுக்குறான்னு பார்க்குறேன். இல்லை, வண்டியை உள்ளே வந்து நிறுத்து.
ஐயய்ய, காஞ்சி போய்தாயா கிடக்குறா இவ. சி.
அம்மா வாமா, வெளியாதுதான். அம்மா அம்மா விதியாதுதாம்மா. அம்மா வாமா, வெளியாதுதான் அம்மா. ஏய் என்னடி உக்காந்த இடத்துல தூங்கிட்டு இருக்க, வேலைக்கு போலையா?
போகணும், மணி ஆயிடுச்சா?
அம்மா வாமா, விதியாதுதான் அம்மா. இப்படி தூங்கி வளைஞ்சுக்கிட்டு இருக்க வீட்லயே, வேலைக்கு போய் எப்படி செய்வ? ஆ?
ஆ, அதெல்லாம் நான் செஞ்சிருவேன்.
நீ வேலைக்கு போவும் பையன் ஏங்கி போய்கிட்டு இருக்கான், விளையாடவான்னு கூப்பிடுறான், அது கூட உன்னால கண்ணை முழிக்க முடியாத அளவுக்கு இருக்கு. என்னத்த சொல்றதுன்னு எனக்கு தெரியல போ.
சும்மா கத்திட்டு இருக்காதீங்க.
வீட்டுல ஒரு வேலை வெட்டி பார்க்க மாட்டேங்கிற, சாதாரண நாளே வேலை செய்ய மாட்ட. இப்ப வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு சாக்க வச்சுக்கிட்டு என்னமோ பண்ற, என்னமோ பண்ணு.
சும்மா எதுக்குடா மருமகளை திட்டிக்கிட்டு இருக்க? வேலை செஞ்சுட்டு வந்தா உடம்பு அலுப்பால இருக்கும்.
அதே அலுப்புத்தாமா உனக்கும் இருக்கும். அவளாவது ஏசி ரூம்ல உட்காந்து வேலை செய்யறா. ஆனா நீ அங்க காட்டுல போய் குனிஞ்சு நிமிந்து வேகாத வெயில வெந்து தாளிச்சிட்டு வீட்டுக்கு வந்து வேலை வெட்டிய பார்த்து துணிமணி துவைச்சு பாத்திரம் மண்ணம் கழுவின்னு ஊருப்பட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருக்க. அப்ப உனக்கு வலிக்காதா?
ஏண்டா நான் வேலை செஞ்சு வளர்ந்தவடா, அவ வேலை செய்யாத புள்ளடா. விடு விடு, பாத்துக்கலாம்.
ஏ நீ அவளை தலையில தூக்கி வச்சுக்கிட்டே இரு, இன்னும் சொல்றதுக்கு இல்ல. துருவா நீ வா, அப்பாவும் நீயும் விளையாடல வா.
ஐயோ மணி ஆயிடுச்சு, வேலைக்கு வேற போகணும். ஐயோ லீவை போட்டு தூங்கலாமான்னு பார்க்குறேன், தூக்கம் தூக்கமாக வருது.
எம்மாடி உடம்பு எதுவும் முடியலன்னா வீட்டில் லீவ் போட்டுருக்குமா?
லீவை போட்டு இருந்தா உங்கள் பையன்கிட்ட இருக்க முடியுமா? பேசுகிற பேச்சுக்கு நான் வேலைக்கே ஓடிடலாம். தூக்கமாக வருதே.
ஏ அங்க என்னத்தடா பாத்துக்கிட்டு இருக்க? வா, மாப்பிள்ளையும் பொண்ணையும் அழைக்கிறதுக்கு.
இந்தா வரமா. போட்டோவை பாத்தியாமா எப்படின்னு?
ஆ ஆமாண்டா, ஆமா ஆமா, நானும் வந்தோடனே பார்த்தேன். அம்மா எம்மாடி மாப்பிள்ளைய கூப்பிடுமா பத்திரிக்கை வைக்கிறதுக்கு. ஆ சரிம்மா. அங்க என்ன நின்னுக்கிட்டு இருக்க? இங்க வா.
நீ வச்சா போதாதம்மா.
ஏன்னா உன் பிள்ளைக்கு தானே விசேஷம், எனக்கா விசேஷம்? வா. வாங்கப்பா வாங்க. சட்டை வந்து புடி, இங்க வா. மருமவளுக்கு சீமந்தம் வச்சிருக்கோம், குடும்பத்தோட நீங்க எல்லாரும் வந்துடணும். எதுவும் தப்பா எடுத்துக்க கூடாது. உங்க மாமனார் வந்து அழைக்கல வைக்கலன்னு எல்லாரும் வந்து நல்லபடியா சீர சிறப்புமா நடத்தி கொடுக்கணும். இது உங்க வீட்டு விசேஷம். விசேஷத்தை அன்னைக்கு வராம விசேஷத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து எல்லாம் நல்லபடியா நடத்தி கொடுக்கணும். இந்தாங்க ரெண்டு பேரும் வாங்கிக்கோங்க. டேய் சொல்லுடா. அழ.
வந்துருங்க, நம்ம வீட்டு விசேஷம், அதெல்லாம் நாங்க வந்து முன்னாடி நின்று எல்லாம் பண்ணிடுவோம்.
சரிங்கப்பா. ஏண்டா போய் அவங்கள அழைக்கணும், வா போவான்.
மா எனக்கு பரீட்சை இருக்குமா, படிக்கணும். நான் வந்து அவனை அழைச்சிட்டு உட்காந்துட்டு இருந்தேன்னா அப்புறம் என் படிப்பை அவன் படிக்கிறது.
ஆமா ஆமா, ஏதாவது ஒரு முக்கியமான இதுக்கு போகும்போது தான் படிக்கணும் கிளிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருப்ப.
உன் பையன் பண்ற வேலைக்கு போய் அவனை முறைப்படி வேற அழைக்கணுமா? போமா அங்கிட்டு.
எதுக்கு தான் ஒத்த வயிற்றுல பிறந்துக்கிட்டு இப்படி ரெண்டு பேரும் காஞ்சு போய் கிடக்குறீங்கன்னு தெரியல. சரி, அவன் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தான். நான் அந்த கார் வர சொல்லியிருக்கேன், நான் காரில் கிளம்புறேன், நீ பார்த்து பத்திரமா இரு. சோறு குழம்புலாம் ஆக்கி வச்சிருக்கேன், வேணுங்கிறத போட்டு சாப்பிடு.
ஆ ஆ
அந்த மஞ்சள் டப்பாவுக்கு பக்கத்தில் அந்த கடுகு டப்பா இருக்கும், அதுக்குள்ளே 200 ரூபா போட்டு வச்சிருக்கேன். வீட்டில் சோறு குழம்பு பிடிக்கலன்னா கடையில் ஏதாவது வாங்கி தின்னு.
சரி. அப்ப நீ போயிட்டேன்னா இன்னைக்கு இருந்துட்டு டேரா போட்டுட்டு தான் வருவியா இல்ல உடனே கிளம்பிடுவியா?
பார்ப்போம் எப்படின்னு. வீட்டுக்கு போனால் என் மருமவை விடவே மாட்டா, இருங்கத்த இருங்கத்த இருங்கத்தன்னு. அதுவும் இல்லாமல் சம்மந்தி குடும்பம் வேற விடவே மாட்டாங்க. சரி என்னன்னு பார்த்துட்டு வாரேன்.
இன்னும் உங்க வண்டவாளெல்லாம் தெரிஞ்சுட்டு அவ்வளவுதான், மொத்தமா விட மாட்டாங்க.
ஆமாய்யா, ஆமா ஆமா. என்னய்யா கார் வருது?
ஆமா ஆமா, கார் யார் வீட்டுக்கு? இதா ஏத்து வீட்டுக்கு தான்.
ஏம்பா எத்தனை மணிக்கு வர சொன்னா எத்தனை மணிக்கு வர?
ஏங்கா நீங்க சொன்னதே 8 மணிக்கு. 8 மணிக்கு சொன்னா எப்படி உடனே கிளம்பி வர முடியும்? எங்களுக்கு ஏகப்பட்ட கமிட்மெண்ட்லாம் இருக்குல்ல, முடிச்சிட்டு தான் வர முடியும்.
பாருப்பா, என்கிட்ட இந்த வாய்க்கு வாயெல்லாம் பேசுற வேலை வச்சுக்காத. அடுத்த தடவை புது கார் இந்த வீட்ல இறக்கி நிறுத்த போறேன். அதுக்கப்புறம்லாம் உன்னை எவனும் கூப்பிட மாட்டான், சரியா?
ஆமா, நீங்க கொடுக்குற 500 ரூபாய்க்கு உங்களுக்கு கார் கொடுத்துட்டாலும்.
என்னக்கா கார்ல வந்திருக்கு?
வண்டியை ஏடு.
பாத்தியா திமிரு பிடிச்சவ எப்படி போறா பாத்தியா? அன்னைக்கு அவளுக்கு காரியம் ஆகணுன்றதுக்கோசரம் நம்மள அப்படி ஆறுமுகம் அமுதா அப்படி இப்படின்னா இன்னைக்கு பாத்தியா? இதுதாயா இவ.
நான் கூட அன்னைக்கு நல்லா வந்து பேசும்போது நான் கூட மாறிட்டாங்க போல இருக்குன்னு நினைச்சேன். ஆனா சரியான காரியவாதி தான்.
இவெல்லாம் காரியம் ஆகணும்னா காலை பிடிப்பா, இல்லைன்னு வச்சுக்க கழுத்தை பிடிச்சி அடிச்சுட்டு போயிட்டே இருப்பா.
நம்ம தான் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறோம். ஆனா எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்கன்னு நல்லா தெரிஞ்சு போச்சு அமுதா. நான் கூட உன்னைய திட்டிக்கிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு கிடப்பேன், ஏன் அமுதா நீ கோவப்படுற, அவங்கள நல்லவங்க தானே. ஆனா இப்பதான் தெரியுது யார் யாரு எப்படி எப்படின்னு. நீ உன்ன மாதிரி வைக்கிற இடத்துல வைக்கணும், அதை அதை விட்டுவிட்டு வீட்டுக்குள்ள விட்டா அப்படித்தான் நடக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்
சரி சரி, இதை பத்தி பேசிக்கிட்டு இருந்தா நமக்கு மண்டைக்கு தான் ஏறும். சரி நான் வேலைக்கு கிளம்புறேன். நீ என்னன்னு பார்த்து வேலைக்கு கிளம்பு.
ஆ சரியா. மகா வீட்டில் வேற பத்திரிக்கை வைக்க வராங்கன்னா அதை என்ன ஏதுன்னு தெரியல, ஃபோன் போட்டு கேட்டுட்டு தான் நான் வேலைக்கு போகணும்.
சரி அப்ப என்னன்னு பார்த்துட்டு போயிட்டு வா.
ஆ சரி சரி.